Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5/5/2024 சித்திரை மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சமயத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை ஒன்று பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக அமைப்பு. தொழிலில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, பணவரவுக்குண்டான உத்தரவாதம், எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், மனதில் இருந்த விஷயங்களெல்லாம் மாறி சந்தோஷ அமைப்பு ஏற்படுவது, குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை ஏற்படுவதெல்லாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு அனுகூலத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட எந்த முடிவும் உங்களுக்கு சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். புதிய அறிமுகம் மிக கவனம். கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்து கையெழுத்திடுவது மிக மிக முக்கியம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது அடக்கி வாசித்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் நன்மையை பெறுவார்கள். டக்கு டக்குன்று உணர்ச்சி எடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் வம்பில் மாட்டிக்கொள்வார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதனால் வாகன அமைப்பிலும் உத்தியோக அமைப்பிலும் குழந்தைகள் அமைப்பிலும் கவனம். பிள்ளைகள் பழக்க வழக்கம் வண்டி வாகனத்தில் செல்லுகின்ற சமயத்தில் அதீத கவனமாக பார்த்து கொள்வது முக்கியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தேவையில்லாத வம்பு வழக்குகளோ ஏதாவது ஒரு தேவையில்லாத மன கஷ்டத்தையோ வரவழைத்துக் கொள்வீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு திடீர் ஏற்றம், திடீர் அனுகூலம், பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய முயற்சி வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு குருவின் பார்வையால் ஏற்படும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருங்கள். காதலர்கள் அமைப்பிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் எச்சரிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயம், முன்னேற்றம், லாபம், அனுகூலம் எல்லாம் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் மனதிற்கு பிடித்த விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையான சூழ்நிலை கழிந்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்ரோஷமான தாக்குதலை மட்டும் நிவர்த்தி செய்து கொள்வது உத்தமமான பலனையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் பயம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். இரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனமிட்டு பேசுவதே நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஏற்றம் அனுகூலம், புதிய முயற்சி வெற்றி, உத்தியோகத்தில் சந்தோஷம், தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், நீண்ட நாட்களாக நடக்காத ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, புதிய அறிமுகத்தில் அனுகூலமான சூழ்நிலை, அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆனந்தத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது பதட்டத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் மிக கவனமாக பார்த்து பேசுவது நன்மை தரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசி தேவையில்லாத சட்ட சிக்கலை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். யாரிடத்திலாவது ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் சமாதானமாக இதமாக பேசி அரவணைத்து கொண்டு ஜெயமே காரியம் என்பதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்களை தீர்த்து கொள்வது யோகத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் நன்மையான சூழ்நிலை காணப்பட்டாலும் ஏழரை சனியின் உள்ள அமைப்பு உங்களை பலவீனப்படுத்துவதற்கு முயற்சிக்கும். சுறுசுறுப்புக்கு பங்கமில்லாமல் அனுமன் சாலிசாவை கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் இன்று நல்ல காரியம் நடப்பதற்குண்டான அனுகூலமான நாள். அதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.